சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு பேனில் போட்டு இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ கழுவுன சேப்பங்கிழங்கை சேர்த்துக்கிறோம். இந்த காய் முங்குற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கிட்ட இதை வேக விடுங்க. இது வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணி பாருங்கள். இந்த காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை வந்து தோலை உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இதோட திக்னஸ் பாருங்கள். அந்த கேப்பில் இந்த ஃபுல் காயும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்ட அந்த காயை வந்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் கட் பண்ண அந்த சேப்பங்கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இதெல்லாம் வந்து ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அதை திருப்பி விடுங்க. ஸோ நல்லா திருப்பி விட்டுட்டு இதை வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும் இந்த காய். ஸோ இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொரிச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மசாலா, சீரகம், சோம்பு, பூண்டு, இஞ்சி, கசகசா, கிராம்பு, பட்டை, இதோட அளவெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து ஒரு ஜாரில் ஒவ்வொன்றா சேர்த்துக்க போகிறோம். சீரகம், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 3/4 ஸ்பூன் சேர்த்தாச்சு. அடுத்து பட்டை ஒரு 2 இன்ச் பட்டை, கிராம்பு 6, கசகசா அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பூண்டு 6, இஞ்சியோட அளவு பார்த்துருப்பீங்க, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து தேங்காய் ஒரு காமுடி தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ஒரு 10 சின்ன வெங்காயம் கிட்ட இதை சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ நல்லா பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம பொரிச்ச எண்ணெயிலேயே நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விடுங்க. ஸோ இது கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான காரத்துக்கு நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோம். 1.5 ஸ்பூன் கிட்ட மிளகாய் பொடி சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், அந்த பச்சை வாடை எல்லாமே போயிடணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர்ற வரைக்கும் நம்ம அதை வதக்கணும். அப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க சேப்பங்கிழங்க இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ சேப்பங்கிழங்க சேர்த்து இதை மெதுவாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க. கொஞ்சம் ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட இதை நல்லா பண்ணிங்கன்னா நம்ம சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி.